மம்மி எல்லாருமே கொடைக்கானல் பிக்னிக் போயிருக்காங்க மம்மி, நம்ம மட்டும் போகல மம்மி. ஏன் மம்மி இப்படி பண்றீங்க? ஏஞ்சல் கண்ணா, நீ கன்சீவா இருக்க மறந்துட்டியா? அதுவும் மலை மேல டிராவல் பண்ணலாமா? உனக்காக தான் நாங்க யாருமே போகல. ஆமா மருமவளே, நமக்கு பிள்ளைதான் முக்கியம். அடுத்த வருஷம் கூட நம்ம டூர் போய்க்கலாம். நீ எதுவும் மனசுல நினைச்சு குழப்பாதே. போன வருஷம் டூர்லலாம் நான் இருந்தேன். எவ்வளோ ஆசையா இருக்கு தெரியுமா எனக்கு. எல்லாரையும் மிஸ் பண்றேன். நெட்டவள்ளி, இளிச்ச சித்தி, பங்கஜக்கா எல்லாரையும் மிஸ் பண்றேன்.
ஏஞ்சல், நீ கவலைப்படாதீங்க. குழந்தை பிறந்தது நம்ம எல்லாரும் சூப்பரா கார் பிடிச்சு போவோம்.
ஆ சரி கண்ணம்மா.
ஏஞ்சல்மா, இப்போ உன் ஹெல்த்து தான் முக்கியம். ஹெல்த்தை பாரு, நல்லா சாப்பிடு, ரெஸ்ட் எடு, சரியா? ஊர் சுத்துறதெல்லாம் நம்ம எப்போனாலும் செஞ்சுக்கிடலாம். குழந்தை தான் ஃபர்ஸ்ட் முக்கியம். நமக்கு எவ்வளோ லேட்டாக குழந்தை பிறந்திருக்கு, எவ்வளோ பிரச்சனையோடி தெரியும்ல.
ஆமா அரஞ்சத்தான். மாப்பிள்ளை கண்ணா, கண்ணம்மா கண்ணா, வரீங்களா? கடைக்கு போவோம்.
எம்மா, இன்னைக்கு நான் கடைக்கு வர முடியாது. மருமவ பால் பாயாசம் கேட்டா நான் செய்ய போறேன்.
ஓ சூப்பர், I love பால் பாயாசம். இங்க எல்லாருக்கும் பண்ணி வச்சிருங்க சமதி கண்ணா.
சரிம்மா.
ஏஞ்சல்மா, டூர் பற்றிலாம் கவலைப்படாத, சரியா? அதையே நினச்சி குழப்பிக்கிட்டு இருக்காத. அவங்கெல்லாம் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போட்டுட்டு தான் இருக்காங்க, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அதெல்லாம் நீ பார்த்துட்டு இருக்காத, ஏங்க கூடாது குழந்தைய வயிற்றுல வச்சுட்டு, சரியா? ஹாப்பியா இரு. உனக்கு தான் நாங்கள் இவ்வளோ பேர் இருக்கோமே.
சரி அரஞ்சத்தான். தங்கமான மருமக, தங்கமான மாமியார், ஏஞ்சல் கொடுத்து வச்சவ.
இருளாயி, நான் உன்னை தேடி வந்துட்டேன். எப்படியோ ராத்திரி பஸ் மேலே ஏறியாச்சு.
ஏம்மா கொடைக்கானல் வந்துட்டுமா? இப்போ எல்லாரும் சுற்றி பாருங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு எல்லாரும் பஸ்ஸுக்கு வந்துருங்கோ. வராதவளை நாங்கள் விட்டுட்டு அடுத்த இடம் சுற்றி பார்க்க போயிடுவோம். நீங்கள் நிற்க வேண்டிதான். அப்புறம் ஃபோன் பண்ணி தான் கூப்பிட முடியும்.
ஒரு குரூப் கிரியேட் பண்ணுங்க, எல்லாரும் நம்பரையும் போட்டு. முடிச்சதும் அந்த குரூப்பில் மெசேஜை போட்டு விடுங்க, எல்லாரும் இந்த இடத்துக்கு வாங்கன்னு. அப்போ எல்லாரும் வந்துருவாங்கல்ல. ஒரு மணி நேரத்தை நாங்கள் எப்படி ஞாபகம் வச்சுட்டு சுத்த முடியும்?
இது நல்ல ரோசனையா இருக்க.
அப்போ யாராட்டும் ஒரு குரூப்பு போடுங்க. எனக்கெல்லாம் அதை பற்றி ஒன்றும் தெரியாது. போட்டு வைங்கோ.
சரி, நான் ஒரு குரூப் கிரியேட் பண்றேன், கொடைக்கானல் கூட்டம்னு.
சரி போங்க போங்க, அவங்கவுங்க குடும்பத்தோடி போய் சுத்த போங்கோ.
கடைசி வரைக்கும் இந்த பஞ்சாயத்து தலைவர் ஒரு கோட்டல கூட நிறுத்தல. பசியா எடுக்கு. எல்லாத்துக்கும் சாப்பாடு வச்சிருக்கேன், வாரீங்களா? எல்லாம் ஒரு ஓரமா உட்காந்து திம்போம்.
எட்டி பங்கூசு, எவ்வளோ பேர் இருக்காவோ? ஒரு ஆளுக்கு ஒரு இட்லி கொடுத்தா கூட 50 இட்லிக்கு மேலே வேணுமே.
எங்க நான் 100 இட்லி கொண்டு வந்தேங்க.
ஏ பாவி மக்கா, 5 கிலோ அரிசிக்கு வாங்கி போட்டேன்னு இட்லி அரிசி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டியா? டூர் டூருன்னு இதுக்கு தான் அலைஞ்சியோ.
எங்க அடுத்தவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுல கணக்கு பார்க்காதீங்க.
சரி, அப்போ எல்லாத்துக்கும் வச்சு கொடுப்போம்.
எல்லாரும் வாங்க, எல்லாருக்கும் இட்லி தாரேன். சரவணன், நம்மள இவங்க கூட போய் இட்லி சாப்பிட வேண்டாம். அவ இட்லி வாங்கி சாப்பிடவே கூடாது. அதுல ஏதாட்டும் சூனியம் கலந்து வச்சிருவா. நம்ம ஹோட்டல் போவோமா? ஹோட்டல்.
உனக்கு ஒரு கோட்டிலே நான் எழுதி தருவேன் ராசாத்தி.
கேட்கறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? பூசணிக்காவை கையோட வச்சுக்கிடணும். நீங்க திடீர்னு மாறி பழைய மாதிரி மூஞ்ச ஊர்னு வச்சீங்கன்னா பூசணிக்காய் வச்சு மண்டல ஒரே அடி.
அப்படிலாம் செய்யக்கூடாது. நான் பாவம், நான் இப்படியே இருக்கேன்.
பரவாயில்ல ராசா, நீங்க மாறினாலும் எனக்கு பூசணிக்காய் கை கொடுக்கும்.
சுத்தி நீங்க எதுவும் சாப்பாடு எடுத்துட்டு வரலையா?
இப்ப ஹோட்டல்ல எங்கேயாவது நிறுத்துவாவோன்னு பார்த்தேன், எங்கேயுமே நிறுத்தல. சரி பரவாயில்ல, அந்த பொம்மை தாரங்கால போய் சாப்பிடுவோம்.
ஐ, இந்த ஊர்ல நிறைய மாமாவா அலையுதாங்க. எல்லாம் மாமாவையும் கடிச்சு வைக்கணும்.
நல்ல இடமா பார்த்து உட்காரணும். கண்ட கண்ட இடத்துலயும் உட்காந்துடக்கூடாதுமா. சுத்தமான இடத்துல உட்காந்து சாப்பிடணும்.
என்ன கீதாக்கா தனிமரமாக சுற்றிட்டு இருக்கியோ? உங்கள் மாப்பிள்ளையும் காணும், உங்கள் மவனையும் காணும்.
அங்கே ஏதோ கலர் கலரா செடி இருக்கும், அதை காமிக்கிறதுக்கு தூக்கிட்டு போயிட்டாரு. சரி நான் போய் என் வீட்டுக்கார தேடுதம்மா, அப்புறம் நெட்டக்கால நிலையா நிற்பான்.
ஏட்டி, இந்த ராணி இருக்காளா ராணி?
யாத்தாடி, ராணி தான் உங்கள் ஃப்ரெண்டா? நல்ல ஜோடி தான் அது. அதுவும் உங்களை மாதிரி சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் தான் பேசும். நல்ல கடி வாங்கிட்டு அலைங்க. இந்த அங்கே தான் போச்சு.
தாத்தா தாத்தா தாத்தா, அவரு எங்க தாத்தா?
எவருட்டி?
குடுமி வச்ச மனுஷன் அவரு உங்க அம்மாவே.
யாரு, மவராசனா?
ஆமா ஆமா ஆமா, அவரு எங்க எங்க?
அவன் சித்தி கூட நிற்பான், போய் பாரு போ. புதுசாக வந்தவன் மேலே கூட லவ் வருது. ஆமாம், இந்த ஊர்லேயே கிடக்கும். நம்மள ஒருத்தையும் கண்டுக்க மாட்டாளுவோ.
என்ன தாத்தா தனியாக நிற்கீரு?
எல்லாரும் போறாவல, நீயும் புருஷனும் எங்கேயே நிக்கியோ?
உங்கள் எல்லாரையும் போக வச்சுட்டு என் புருஷனுக்கு இங்கே இந்த செடியில் ஒன்று காட்டணும், அதுதான் நிற்க வச்சிருக்கேன். நீங்கள் போங்க போங்க.
அப்படி என்ன காட்ட போறா? நம்ம பாப்போமே.
பாபு பாபு, இந்த செடியை பாருங்களேன், குரங்கு மூஞ்சி மாதிரியே செதுக்கி வச்சிருக்கு. அப்படி பார்த்தோன்னே உங்களை மாதிரியே இருந்தது. <laughs> அதான் எல்லாரும் போகட்டும்னு காத்துக்கிட்டு இருந்தேன்.
போ நெட்டம்மா. ஆமா, பாவு கணக்காக தான் இருக்கு அந்த செடி மூஞ்சி.
யோ தாத்தா, இப்படிதான் பேசுறத ஒட்டு கேப்பீரோ?
பெரிய இராணுவ ரகசியம், போங்க ஏங்க.
நெட்டம்மா வா, எல்லாரோடையும் போய் சேர்ந்து சாப்பிட போவோம். இதுக்கு தான் அவ்வளோ நேரம் பிடிச்சி வச்சிருந்தா போல.
சிவா, எதுக்கு இப்போ வர சொல்லி ஃபோன் பண்ணீங்க? சீக்கிரம் சொல்லுங்க, யாராவது பார்த்தா தப்பா நினைப்பாங்க.
முனிஸ், நம்ம மேட்ரு தான் ஊருக்கே தெரியுமே. அப்புறம் என்ன, உனக்கு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னது இது?
உன் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா நெக்லஸ், அதே வயலட் கலர், ரொம்ப அழகா இருக்கு. பூவாலே செஞ்சிருந்தது. நாங்கள் ஒரு கடையில் பார்த்தேன், அதான் உனக்காக வாங்கினேன். இதை போட்டுக்கோ.
ரொம்ப அழகா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி, நான் என்னோட பேக்ல பத்திரமா வச்சுக்கிறேன்.
பிளாஸ்டிக் பூ தான், சரியா வாடெல்லாம் செய்யாது. பத்திரமா வச்சுக்கோ.
சரி சிவா, தனியா நின்னு ரொம்ப நேரம் பேச வேண்டாம், ஏதாவது நினைச்சிட போறாங்க. நான் போயிட்டாரே.
இப்படி பயந்துக்கிட்டே இரு. ஐயோ, இந்த பைத்தியம் வேற பின்னாடியே வந்துட்டு.
சிவா மாமா, சிவா மாமா, நான் எப்படி இருக்கேன்?
என்னாச்சு, எப்போ கண் ஆபரேஷன் பண்ண?
போங்க சிவா மாமா, இது ஸ்டைலான கூலிங் கிளாஸ்.
ஓ, ஸ்டைலா? சூப்பர் சூப்பர், சூப்பரா இருக்கு.
வாங்க சிவா மாமா, ஷாப்பிங் போலாம். நீங்க எனக்கு நிறைய வாங்கி தரணும்.
ஏய், என்கிட்ட பைசாலாம் கிடையாது.
அதெல்லாம் கவலைப்படாதீங்க. ஃபீஸ் கேட்டேன்னா எங்க அப்பாட்ட 10,000 ரூபாய் வாங்கிட்டேன்.
அடி ஃப்ராடு, பாவம் எங்க மாமா உனக்காக கடன் வாங்கிட்டு கிடக்காரு.
சொரியத்தா எப்படி வந்தீரு?
ஏட்டி, நீயும் அம்மாவும் பேட்டியோ, எனக்கு வீட்டில் எரிச்சல் தாங்க முடியல, ஒரு சிறையளவாயிட்டு. நான் தான் பஸ்ஸை தேடி பிடிச்சி பஸ் மேலே ஏறிட்டோம்ல.
ஐயோ கடவுளே, என் மவன் பஸ் மேலலாம் தொங்கிட்டு வந்திருக்கான். எல்லாம் தட்டி இருந்தீங்கன்னா உள்ளே கூட்டிருப்போமல.
மெண்டல் மாதிரி பேசாத. கொடைக்கானலுக்கு நீங்கள் பக்கத்தில் வந்துட்டீங்க, அப்போ தான் பஸ் மேலே ஏறினேன். நாங்கள் தனியாக பஸ் பிடிச்சல வந்தேன்.
நீர் சரி எனக்கு இருக்கு சொரியத்தா, ஒரு போன் அடிச்சிருந்தா நாங்களே பஸ் நிறுத்திருப்போமே.
எனக்கு போன் அடிக்கணும்னு தோணலை, எப்படியோ வந்துட்டேன், அது எனக்கு போதும். நானும் உங்கள் கூட எல்லாம் சந்தோஷமா சுற்றி பார்க்க போறேன்.
நம்ம ஊர்ல என்ன வெயில் அடிக்கும், நல்ல குளு குளு குளுன்னு இருக்குல்ல. நல்லா ஜாலியா சுத்தி பார்த்துட்டு நல்லா வாங்கி சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கணும்ல. மூக்கத்தோய், எங்க அம்மா எனக்கு ஒரு 2000 ரூபாய் கொடுத்துருக்காங்க, நம்ம ஜாலியா செலவு பண்ணுவோம். அவளே பாவம் பிச்சை எடுக்க அவட்ட போய் வாங்கிட்டு வந்துட்டியா? அத்தை மூக்கத்தை 8000 ரூபாய் வச்சிருக்கேன், உங்களுக்கு நல்லா வாங்கி தரேன். எல்லாமே நம்ம மீன் வித்த காசு. பாவம் எங்க மூக்கத்தை கஷ்டப்பட்டு வெயிலையும் மழையையும் பனிலையும் மீன் வித்த காசு, அதை நான் வீணா செலவு பண்ண மாட்டேன், தேவையானதை மட்டும்தான் கேட்பேன். ஏன் ராசாத்தி, எனக்கேத்த மருமவா, வாங்க போவோம்.
ஏட்டி, அன்னைக்கு I love you சொன்னோம்லாட்டி அழுதுட்டு ஓடணும்ல, அதுக்கப்புறமா நீ என்கிட்ட பேசவே இல்லைல்லாட்டி நான் தான் உன்னை தேடி ஓடி வந்துட்டு தெரியுமா?
சும்மா இருங்க சொல்றியத்தா, அந்த வார்த்தையை சொல்லாதுங்க, அது கெட்ட வார்த்தை.
ஏய் மெண்டல், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுதேன்னு சொன்னேன், எனக்கு சொல்லு, ஆமாவா இல்லையா?
அங்க என்னப்பா குசு குசு, இங்க வாங்க, தனியா பேசக்கூடாது. வந்துட்டேன் மூக்கத்தோய்.
சொல்லாமலே போறா மெண்டல்.
மூக்கத்தோய், காலையில சாப்பாடுக்கெல்லாம் நீங்க ஒண்ணும் செலவு பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம். அந்த குண்டக்கா இருக்கவளை கொண்ட போட்டவா, அவங்க வந்து இன்னைக்கு எல்லாத்துக்கும் இட்லி போடுதவள, நம்ம அங்கேயே சாப்பிட்டு முறையை கழிச்சிருவோம். <laughs> சரிம்மா போவோம், இட்லி தீர்ந்து போயிரும்.
இருளி இருளி சொல்லுட்டி.
மூக்கத்தோய், உங்க மவனை பாருங்க.
லூசு பிடிச்சவா மாட்டி விடுதா.
ராசா ராசா உன்னை வச்சிருக்க நெஞ்சில.
அத்திந்தோம் திந்தித்தோம் சந்தித்தோம் சிந்தித்தோம்.
ராசா ராசா உன்னை வச்சிருக்க நெஞ்சில.
தகுதிதோம் தகுதிதோம்.
ராசா ராசா.
இருக்கிறவ மெண்டல்வளையும் நம்மளால சமாளிக்க முடியல. இந்த மெண்டல்வோ எங்கே கிடைச்சாலும் கடந்து ஆடிட்டே இருக்குவோம்மா. வர்ற ஆளுவோ என்ன நினப்பாவோ? ஏ கடவுளே, இப்படி கடந்து ஆடுதுவுல ரெண்டும் வயசுக்கு ஏற்ற மாதிரியா நடக்குவோ? எம்மா எம்மா அனுமதி.
ராசா ராசா உன்னை வச்சிருக்க நெஞ்சில.
தாம் தோம் தோம் பூ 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 பூ.
தகிட தகிட.
டூமக்கு டூமக்கு.
தகிட தகிட.
தினக்கு தினக்கு.
அந்த குடுமியக்கா நம்மளை நம்பி தானே அனுப்பி விட்டாவோ, இப்படி பண்ணுதுவோலே. எப்ப அனுமதி அக்கா, அவரை கூட்டு வாங்க, சாப்பிட போவோம்.
ராசா, இவ்வளவு பாடினது போதும், இனி வேற இடத்துல போய் ஆடுவோம். இப்ப முதல்ல நம்ம சாப்பிட போவோம். ஆனா இவங்க கூட இட்லி சாப்பிடக்கூடாது, நம்ம ஏதாவது ஹோட்டல்ல போய் சாப்பிடுவாங்க.
சரி ராசாத்தி, வா போவோம்.
அட நாதாரிவோ, ஹோட்டலுக்கு திங்க போதுவோ. பங்கஜாக்கா இட்லியே திங்கிறதுக்கு வருவோன்ட்டு இதை கூப்பிட வந்தா அது போக்கில் போகுது பாரு. ரெண்டையும் எனக்கு கழட்டி விட்டுறணும். இனி சுற்றி பார்க்க எங்கேயும் கூப்பிட்டு போகக்கூடாது. கடைசியில் பஸ்ஸில் ஏற்றும் போது தான் கூப்பிடணும். நல்ல வேளை அந்த காமாட்சி கொண்டு வந்த கல் இட்லியே திங்கணுமோன்னு பயந்துக்கிட்டு இருந்தேன். நல்ல நேரத்துக்கு பங்கஜம் இட்லி கொண்டு வந்தாவோப்பா. உலகத்திலே தான் தான் நல்லா சமைக்கோன்ட்டு நீட்டு வந்த காமாட்சி.